2009ஆம் ஆண்டு துபாய்க்கும் மும்பைக்கும் இடையே கொடிகட்டி பறந்தது ஹெராயின் போதைப்பொருள் கடத்தல். இதற்கு மூளையாக செயல்பட்ட கடத்தல் கும்பல் தலைவன் இப்ராஹிம் கானை 8 ஆண்டுகளாக வலைவீசி தேடிக்கொண்டிருந்தது தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. 60 கிலோ ஹெராயினை கடத்திய வழக்கில் முக்கிய குற்றவாளியான இப்ராஹிம் கான் 2001ஆம் ஆண்டு தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் தப்பிச் சென்ற பின்னர் அவனை பிடிக்க போடப்பட்ட ஸ்கெட்சுகள் எல்லாம் தோல்வியிலேயே முடிந்து போயின. திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்ட இப்ராஹிம் கானை பிடிக்க 2 ஆண்டுகள் விடாமல் ஃபாலோ செய்து சரியான ஸ்கெட்ச் போட்டு மும்பையில் தட்டி தூக்கி சிங்கம் திரைப்பட ஸ்டைலில் மதுரை மத்திய சிறையில் அடைத்தார் ஒரு தமிழக IPS அதிகாரி. அவர்தான் davidson devasirvatham IPS. தற்போது காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரிவின் ADGP. Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள முதலூர் கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்தான் davidson devasirvatham. ஆரம்ப கல்வியை சொந்த ஊரிலேயே பயின்றவர் மேல்நிலை படிப்பை திருப்பூரில் பயின்றார். அதன் பின்னர் சென்னையில் இருக்கும் லயோலா கல்லூரியில் இளங்கலை வரலாறும் டெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முதுகலை சமூகவியலும் படித்து பட்டம் பெற்றார். கல்லூரி படிக்கும் காலத்திலேயே NCCயில் அதீத ஆர்வத்துடன் இருந்தவர் NCC கேடர் விருதையும் பெற்றிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் அவரின் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார் தமிழ்நாட்டின் முன்னாள் DGP Walter Thevaram. அவருக்கு கிடைத்த வரவேற்பும் அவர் பகிர்ந்து கொண்ட காக்கி சட்டையின் அனுபவங்களும் டேவிட்சனை மிரள வைத்திருக்கின்றன. அங்கு தொடங்கியதுதான் டேவிட்சனின் police கனவு. அப்படியே கட் செய்து 1995ஆம் ஆண்டுக்கு வந்தால் தன்னுடைய மூன்றாவது அட்டம்ப்டில் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று தமிழ்நாடு கேடர் IPS அதிகாரியாக காவல் பணியில் இணைந்திருந்தார் davidson devasirvatham. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உதவி காவல் கண்காணிப்பாளர் பொறுப்புதான் டேவிட்சனின் முதல் பொறுப்பு. அதன் பின்னர் சிறிது காலம் கோவையில் உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியை தொடர்ந்தார். 1997ஆம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தால் ஏற்பட்ட மதக்கலவரத்தை கட்டுப்படுத்தியதில் டேவிட்சனின் பங்கும் இருந்தது. அதன் பின்னர் SP-ஆக பதவி உயர்வு பெற்று கடலூரில் பணியில் சேர்ந்தார். அப்போது கடலூரில் சாதி மோதல்கள் வெடித்திருந்தன. காட்டு மன்னார்குடி அருகே மா புளியங்குடி என்கிற கிராமத்தில் நடந்த 3 கொலை சம்பவங்களை தொடர்ந்து கலவரம் வெடிக்க நிலைமையை சீர் செய்ய அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தார் டேவிட்சன். அதன் பின்னர் கரூர் மற்றும் காஞ்சிபுரத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். பின்னர் DIG-ஆக பதவி உயர்வு பெற்று உளவுத்துறை மற்றும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் மண்டல இயக்குநராக 6 ஆண்டுகள் பணியில் நீடித்தார். அடுத்தது காவல்துறை நலப்பிரிவு, நிர்வாக பிரிவு மற்றும் மீண்டும் உளவுத்துறையில் IG-ஆக பணியாற்றினார். இப்படி பதவி உயர்வு, பணியிட மாற்றம் என்று சுற்றி சுழன்று கொண்டிருந்தவரை ஆட்சியாளர்களும் கவனிக்க தவறவில்லை. எந்த பதவி வழங்கப்பட்டாலும் டேவிட்சனின் அதிரடி தனி ரகமாக இருந்தது. கியூ பிரிவில் SP-ஆக பணியில் இருந்தபோது விடுதலை புலிகள் இயக்கத்தை கண்காணித்தும் மாவோயிஸ்ட் ஊடுருவல் குறித்த பணிகளில் சிறப்பாக செயலாற்றியும் கவனத்தை பெற்றார். அந்த காலகட்டத்தில் தான் விடுதலை புலிகளின் படகு ஒன்றை நடுக்கடலில் கடற்படையினர் பிடித்து சென்னை துறைமுகத்துக்கு கொண்டு வந்து படகில் இருந்த ஆயுதங்களை கைப்பற்றினர். ஆனால் டேவிட்சனின் சாமர்த்தியமான விசாரணையில்தான் அந்த படகில் அனைத்து பாகங்களிலும் வெடிமருந்துகள் டன் கணக்கில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது வெளிவந்தது. அதன் பின்னர் அந்த படகு நடுக்கடலில் வெடிக்க வைக்கப்பட்டது. பின்னர் மாநில உளவுத்துறையில் SP, DIG மற்றும் IG என முக்கிய உயர் பதவிகளில் ஒரு ரவுண்டு வலம் வந்தார் டேவிட்சன். மதுரை மாநகரின் காவல் ஆணையராக நியமிக்கப்பட்ட டேவிட்சன் மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளில் வார்டுக்கு ஒருவர் என்ற கணக்கில் எஸ்ஐக்களை நியமித்து புதிய நடைமுறையை உருவாக்கினார். மதுரையில் 17 police ஸ்டேஷன்கள் மட்டும் இருந்ததால் மக்கள் உடனடியாக காவல் நிலையங்களுக்கு விரைய முடியாத சூழல் இருந்தது. அதனால் 100 எஸ்பிக்களை நியமித்ததோடு அவர்களுடைய மொபைல் எண்களையும் பொதுமக்களுக்கு கொடுத்தார். இதனால் மக்கள் தங்கள் காவல் நிலையங்களில் காத்து கிடக்காமல் ஒரு போன் மட்டும் செய்தால் பொறுப்பு எஸ்பி சம்பவ இடத்திற்கே விரையும் வகையில் வழி செய்து கொடுத்தார். அதோடு மதுரையை தன் கண்காணிப்புக்குள்ளேயே வைத்திருக்க நகர் முழுவதும் 20,000 கேமராக்களை பொருத்தினார் டேவிட்சன். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியானதில் இருந்து மாவட்ட ஆட்சியர்கள் தேர்தல் அதிகாரிகளாக நியமனம் செய்யப்பட்டனர். கோவை மாநகரத்தின் ஆட்சியராகவும் காவல் ஆணையராகவும் இருந்த ராஜாமணி மற்றும் சுமித் சரண் ஆளும் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றஞ்சாட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவின் புகாரை ஏற்ற தேர்தல் ஆணையம் இருவரையும் இடமாற்றம் செய்தது. அப்போதுதான் டேவிட்சனை கோவையின் காவல் ஆணையராக நியமித்தது தேர்தல் ஆணையம். பொறுப்பேற்றதும் பண வசூலில் ஈடுபட்டு வந்த 7 உளவு போலீசாரை பணியிட மாற்றம் செய்ததோடு உளவு காவலர் பிரிவையே கலைத்து விட்டார். அது மட்டுமல்லாமல் தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக கோவை முதல்வர் என்று அழைக்கப்படும் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani மீது குனியாமுத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து அதிரடி காட்டினார். அப்போதே திமுகவின் பார்வை அவர் பக்கம் திரும்பியது. ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழக உளவுத்துறையின் கூடுதல் டிஜிபியாக டேவிட்சனை நியமித்தது திமுக அரசு. முதலமைச்சருக்கான நெருக்கமான பதவியில் இருந்தவரை டார்கெட் செய்ய தொடங்கியது பாஜக. மதுரை காவல் ஆணையராக டேவிட்சன் இருந்த காலத்தில் அவரது மனைவி நடத்தும் டிராவல் ஏஜென்சி மூலமாக போலி ஆவணங்கள் அடிப்படையில் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு பாஸ்போர்ட் வழங்கப்பட்டதாக குற்றஞ்சாட்டினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. டேவிட்சனை உடனடியாக பதவி நீக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கினார். ஆனால் ஆளும் திமுக அரசு டேவிட்சனுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பள்ளியில் மாணவி ஸ்ரீமதி மரணத்தின் போது கலவரம் வெடித்தது. கலவரம் உச்சத்தை எட்டியதும் இது உளவுத்துறையின் தோல்வி என விமர்சனங்கள் பறந்தன. ஆனாலும் கலவரம் வெடிப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பே கலவரம் நடக்கலாம் என உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருந்தது. இருந்தாலும் விமர்சனங்கள் அதிகரிக்க தொடங்கிய நிலையில் டேவிட்சன் காவல்துறை தலைமையக ADGP-ஆக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். தற்போது அதே டேவிட்சனை மீண்டும் சீனுக்கு கொண்டு வந்திருக்கிறது திமுக அரசு. அடுத்தடுத்து அரங்கேறும் கொலைகள், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருக்கும் நிலையில் அந்த சட்டம் ஒழுங்கை டேவிட்சனின் கைகளில் ஒப்படைத்திருக்கிறது திமுக அரசு.